ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். இங்கே வந்து ஒரு இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு தலம். அந்த வழிபாட்டு தலத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தை யாரோ ஒரு சில விசமிகள் உடைச்சிட்றாங்க. உடைச்சதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவா குரூப்புகள்லாம் எல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கனாக்க, முஸ்லீம்கள் தான் அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ரகலை கலவரம். அந்த ஏரியாவே முஸ்லீம்களோட வீடுகளெல்லாம் புல்டோசரை விட்டு த தகர் தகர்த்துருங்க, முஸ்லீம்கள் என்றைக்குமே நமக்கு எகெயின்ஸ்ட் தான் இப்படி சொல்லி பெரிய ரகலை பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ரெண்டாவது அவர்களுடைய குடும்பத்தெல்லாம் இழுத்து மா பெஹன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கெட்ட வார்த்தைகளை சொல்லி திட்டணுமோ அத்தனையும் சொல்லி திட்டுறானுங்க முஸ்லீம்களை. கடைசியில் இது யாரடா செஞ்சதுன்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா எல்லாம் தான் இப்போ ஃபிட் பண்ணியிருக்கானுங்கள்ல, அதெல்லாம் வச்சு பார்த்தா சித்தார்த்துன்னு ஒரு இந்து வந்து அந்த சாமி சிலைகளை உடச்சிருக்கிறான். கடைசியில் அவனை பிடிச்சிட்டாங்க. இப்போ அவனை பிடிக்கலைன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து பெரிய ரகலை, பெரிய மத கலவரம் உண்டாயிருக்கும். இதெல்லாம் செய்கிறது யார்? பிஜேபி தான். காரணம், அவர்களுக்கு இந்து ஓட்டுக்களை வந்து தக்க வச்சுக்கணும் எப்படியாவது. அவர்களுக்கு எந்த ஒரு எதுவும் செய்யாமலேயே முஸ் அந்த இந்துக்கள் வந்து ஓட்டுகளை அள்ளி குவிக்கிறாங்க. காரணம், அவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரி, கிறிஸ்துவர்களுக்கு எதிரி, தலித்களுக்கு எதிரி, இப்படி ஒரு கட்டமைப்பை அவங்க வச்சிருக்கிறதுனால அந்த இந்துக்களுடைய ஓட்டுக்களை இவர்கள் ஒருமுக ஒருமுகப்படுத்தி அவர்களை ஜெயிக்கணும் ஒவ்வொரு தேர்தல்லையும். அதற்காக அங்கே அங்கே வந்து பணம் கொடுத்து இது மாதிரி ஆட்களை தயார் பண்ணி ஏதாவது ரகலையை பண்ணு, கோவிலை உட, சாமி சிலைகளை உட, அங்கே வந்து முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒன்றாகி விடக்கூடாது, அதற்கு அரசாங்கமும் போலீஸும் துணை போகுது. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மட்டரகமான அரசியலை இவர்கள் செய்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த நாட்டு மக்கள் அதாவது அழிஞ்சாலும் பரவாயில்ல, எங்களுடைய சனாதன கொள்கைகள் வேரூன்றி நிற்கணும், அது வந்து வீழ்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறது இது ஒரு பாசிச சிந்தனை. இது வந்து எந்த அளவு இந்த நாட்டை வந்து சீரழிக்கும், இந்த நாட்டை வந்து கெட்டு குட்டிச்சவராக்கும். ஒருத்தனை ஒருத்தன் அண்ணனும் தம்பிகளும் மாமன் மச்சானும் பழகிட்டு இருக்கிற அந்த இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருத்தனை ஒருத்தன் எதிரியாக பார்த்துக்கிட்டு காலம் ஃபுல்லாக வாழ்க்கையை ஓட்டணுங்கிறது சாதாரண காரியம் இல்லைங்க. அவன் அவன் வந்து இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் அவர்கள் வந்துட்டுருக்குது. விலைவாசிகள் உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், கல்வி அறிவு இல்லாமல், போதை மருந்து நடமாட்டம், இப்படி வந்து கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் வந்து இது தங்களுடைய ஆட்சியையும் தங்களுடைய சனாதன தர்ம தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் இது மாதிரியான கலவரங்களை உண்டு பண்ணி அதன் மூலம் அந்த மக்களை பிரிக்கிறதுங்கிறது இருக்குதே, உண்மையிலேயே மனிதத்தன்மையற்றவர்கள் இவர்கள், மனிதர்களாக மதிக்கவே லாயக்கற்றவர்கள் இவர்கள். இதை வந்து பாருங்கள், அந்த காட்சியை பாருங்கள்,
मंदिर की मूर्तियों को तोड़ा गया और आरोप मुसलमानों पे लगाया गया। मुसलमानों को घर पे बुलडोजर चलाने की बात चल रही है, मुसलमानों को नेस्त नाबूद करने की बात चल रही है। लास्ट में जो मुजरिम निकला उसका नाम सिद्धार्थ सिंह है। इस वीडियो में तुम्हें दिख रहा होगा ध्यान से, मुसलमानों को मां बहन की गाली दी जा रही थी। पहले इस वीडियो को ध्यान से देखो।
कौन कौन रहता है पैंतीस सेक्टर में ऐसा?
हिंदू देवताओं का अपमान है, हमारा अपमान है, हिंदू संस्कृति का अपमान है, हमारा अभिमान है।
और ऐसे लोग भाईचारा बिगाड़ते हैं। अब ये मुजरिम है, इसका नाम सिद्धार्थ सिंह है, इस टाइम अरेस्ट हो रखा है। अब इनके जो खून घूम रहा था नसों में, अब वो पानी बन चुका है, क्योंकि वो मुसलमान नहीं है। इस वीडियो को दबा कर शेयर करना है, क्योंकि सच्चाई देखना है तो अपने भाई का चैनल फॉलो कर लो। जब तक के लिए जय हिंद।
அதை பாருங்கள், எந்த அளவு அந்த ஏரியாவே மோசமான நிலைமைக்கு போயிருக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் சாமானிய மக்கள். அந்த மக்கள் இப்போ இதை இவன் தான் அந்த கோவில் சிலைகளை உடைச்ச சித்தார்த் இவன் தான். இவனை தான் பார்க்குறீங்க இப்போது. இவன்லாம் வந்து இந்துத்துவா குரூப்பு. முஸ்லீம்களை வந்து மா பெகன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வார்த்தைகள் வரணுமோ அத்தனையும் புல்டோசர் விட்டு வீட்டுகளை வீடுகளை இடிக்கணுங்கிறான் ஒருத்தன். முஸ்லீம்கள் என்றைக்குமே திருந்த போகிறது இல்லைங்கிறான், நமக்கு எகென்ஸ்ட் தான் அப்படிங்கிறான். இது மாதிரியான ஒரு நிலைமை எந்த நாட்டிலையாவது நடக்குதா? அவன் அவனுக்கு எலெக்ஷன் வரும், எலெக்ஷன் முடிஞ்சதோட அவன் அவன் வேலையை பார்க்க போயிடுவான். அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் முன்னாடி தேர்தல் வரும், பிரச்சாரம் வரும். இவனுக்கு என்னாண்டாக்க பிளான் பண்ணி நம்முடைய வாக்கு வங்கியை போய் போயிடக்கூடாதுன்னு பிளான் பண்ணி செய்கிறானுங்க. இது மிகப்பெரிய டேஞ்சர் இந்த நாட்டுக்கு.